பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் இரண்டு பி தொகுதி தனிமங்கள் ஒன்று. இந்த வீடியோவிலே பதினான்காவது தொகுதி தனிமமான கார்பனின் முக்கிய சேர்மம் கார்பன் மோனாக்சைடின் வேதியியலை தெரிந்து கொள்வோமா? கார்பன் மோனாக்சைடு. கார்பன் மோனாக்சைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கார்பனானது நேரடியாக கட்டுப்படுத்தப்பட்ட அளவு ஆக்சிஜனுடன் வினை புரிந்து C O என்ற வாய்பாடுடைய கார்பன் மோனாக்சைடை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு ஆக்சிஜன், எனவே கார்பன் மோனாக்சைடு முன்பு இரண்டு, இரண்டு கார்பன், எனவே கார்பன் முன்பு இரண்டு. கேள்வி எண் இரண்டு, தொழில் முறையில் கார்பன் மோனாக்சைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கார்பனானது ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜனின் கலவையான காற்றுடன் சேர்த்து வினைப்படுத்தப்படுகிறது. இதன் விளைவாக கார்பன் மோனாக்சைடு மற்றும் நைட்ரஜன் வாயுவின் கலவை கிடைக்கிறது. இந்த கலவையானது உற்பத்தி வாயு, அதாவது ப்ரொடியூசர் கேஸ் என அழைக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு ஆக்சிஜன், எனவே கார்பன் மோனாக்சைடு முன்பு இரண்டு, இரண்டு கார்பன், எனவே கார்பன் முன்பு இரண்டு. இவ்வாறு பெறப்பட்ட உற்பத்தி வாயு கலவையிலிருந்து எவ்வாறு தூய கார்பன் மோனாக்சைடை பெறுவது என்பதை பார்ப்போம். இந்த கலவையை அதிக அழுத்தத்தில் காப்பர் ஒன் குளோரைடு அல்லது குப்ரஸ் குளோரைடு கரைசல் வழியாக செலுத்தும் பொழுது C U C O C L dot two H two O என்ற சேர்க்கை சேர்மம் கிடைக்கிறது. இந்த சேர்க்கை சேர்மமானது copper one chloride dihydrate carbon monoxide சேர்க்கை சேர்மம். இந்த சேர்மத்தை கரைசலினுடைய அழுத்தத்தை குறைக்கும் பொழுது தூய கார்பன் மோனாக்சைடு வெளியேறுகிறது. இவ்வாறாக தூய கார்பன் மோனாக்சைடானது தொழில் முறையில் தயாரிக்கப்படுகிறது. கேள்வி எண் மூன்று, ஃபார்மிக் அமிலத்திலிருந்து எவ்வாறு கார்பன் மோனாக்சைடு தயாரிக்கப்படுகிறது? ஃபார்மிக் அமிலம் H C O O H, இது மெத்தனாயிக் அமிலம் எனவும் அழைக்கப்படுகிறது. மெத்தனாயிக் அமிலம் என்பது ஃபார்மிக் அமிலத்தின் I U P A C பெயர். இது H two S O four என்ற வாய்பாடு கொண்ட கந்தக அமிலத்துடன் வினை புரிகிறது. கந்தக அமிலமானது கனிம மற்றும் கரிம பொருட்களிலிருந்து நீரை நீக்கக்கூடிய தன்மையை பெற்றுள்ளது. ஆக கந்தக அமிலம் ஃபார்மிக் அமிலத்தில் உள்ள நீர் மூலக்கூறை உறிஞ்சுகிறது. இதன் விளைவாக H two S O four dot H two O வெளியேறுகிறது. முதன்மை விளைபொருளாக C O அதாவது கார்பன் மோனாக்சைடு வாயு வெளியேறுகிறது. இவ்வாறாக ஃபார்மிக் அமிலத்திலிருந்து கார்பன் மோனாக்சைடு தயாரிக்கப்படுகிறது.
கார்பன் மோனாக்சைடின் வேதிப்பண்புகளை கேள்விகளாக பார்ப்போம். கேள்வி எண் ஒன்று. கார்பன் மோனாக்சைடு எவ்வாறு குளோரினுடன் வினை புரிகிறது? C O carbon monoxide இது C L two என்ற வாய்பாடுடைய குளோரினுடன் ஒளி அல்லது மர கரி முன்னிலையில் வினை புரிந்து C O C L two என்ற வாய்பாடுடைய கார்பனைல் குளோரைடை தருகிறது. இது பாசிஜின் என அழைக்கப்படுகிறது. இந்த சேர்மமானது விஷத்தன்மை வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கேள்வி எண் இரண்டு. கார்பன் மோனாக்சைடு ஒரு ஒடுக்கும் காரணி ஏன்? இந்த கேள்வியானது பொது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. கார்பன் மோனாக்சைடு ஒரு வலிமை மிகுந்த ஒடுக்கும் காரணி. அதாவது ஃபெர்ரிக் ஆக்சைடை கார்பன் மோனாக்சைடு ஒடுக்கி இரும்பாக மாற்றுகிறது. துணை விளைபொருளாக கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். ஃபெர்ரிக் ஆக்சைடில் இரண்டு இரும்பு உள்ளது, எனவே Fe முன்பு இரண்டு. ஆக்சிஜனை ஈடு செய்ய கார்பன் டை ஆக்சைடு முன்பு மூன்று. மூன்று இன்ட்டு இரண்டு ஆறு ஆக்சிஜன், எனவே கார்பன் மோனாக்சைடு முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக கார்பன் மோனாக்சைடு ஃபெர்ரிக் ஆக்சைடை ஒடுக்கி இரும்பாக மாற்றுகிறது. கார்பன் மோனாக்சைடின் வேதிப்பண்புகளை கேள்விகளாக பார்ப்போம். கேள்வி எண் ஒன்று. கார்பன் மோனாக்சைடு எவ்வாறு குளோரினுடன் வினை புரிகிறது? C O carbon monoxide இது C L two என்ற வாய்பாடுடைய குளோரினுடன் ஒளி அல்லது மர கரி முன்னிலையில் வினை புரிந்து C O C L two என்ற வாய்பாடுடைய கார்பனைல் குளோரைடை தருகிறது. இது பாசிஜின் என அழைக்கப்படுகிறது. இந்த சேர்மமானது விஷத்தன்மை வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கேள்வி எண் இரண்டு. கார்பன் மோனாக்சைடு ஒரு ஒடுக்கும் காரணி ஏன்? இந்த கேள்வியானது பொது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. கார்பன் மோனாக்சைடு ஒரு வலிமை மிகுந்த ஒடுக்கும் காரணி. அதாவது ஃபெர்ரிக் ஆக்சைடை கார்பன் மோனாக்சைடு ஒடுக்கி இரும்பாக மாற்றுகிறது. துணை விளைபொருளாக கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். ஃபெர்ரிக் ஆக்சைடில் இரண்டு இரும்பு உள்ளது, எனவே Fe முன்பு இரண்டு. ஆக்சிஜனை ஈடு செய்ய கார்பன் டை ஆக்சைடு முன்பு மூன்று. மூன்று இன்ட்டு இரண்டு ஆறு ஆக்சிஜன், எனவே கார்பன் மோனாக்சைடு முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக கார்பன் மோனாக்சைடு ஃபெர்ரிக் ஆக்சைடை ஒடுக்கி இரும்பாக மாற்றுகிறது.
கேள்வி எண் மூன்று. கார்பன் மோனாக்சைடு எவ்வாறு மீத்தைல் ஆல்கஹாலாக மாற்றுவாய்? உயர் வெப்ப அழுத்த நிலையில் கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் கலவையானது மீத்தைல் ஆல்கஹாலை தருகிறது. C O carbon monoxide plus hydrogen. இந்த கலவையானது நீர்வாயு என அழைக்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். இது தொகுப்பு வாயு எனவும் அறியப்படுகிறது. ஏனெனில் கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் கலவையானது உயர் வெப்ப அழுத்த நிலையில் C H three O H என்ற வாய்பாடுடைய மீத்தைல் ஆல்கஹாலை தொகுக்க பயன்படுகிறது. எனவே C O மற்றும் ஹைட்ரஜனின் கலவையானது தொகுப்பு வாயு எனவும் அழைக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். மீத்தைல் ஆல்கஹாலில் நான்கு ஹைட்ரஜன்கள் உள்ளன. எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு இரண்டு. ஆக கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜனின் கலவை உயர் வெப்ப அழுத்த நிலையில் C H three O H என்ற வாய்பாடுடைய மீத்தைல் ஆல்கஹாலை தருகிறது. அடுத்த கேள்வி, ஆக்சோ செயல்முறையில் புரோப்பனல் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? ஆக்சோ செயல்முறையில் புரோப்பனலை தயாரிக்க பயன்படுகின்ற நிறைவுறாத ஹைட்ரோ கார்பனானது ஈத்தீன், அதாவது C H two double bond C H two. இது நீர்வாயு என்று அழைக்கப்படுகின்ற கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுவின் கலவையுடன் வினைபுரிகிறது. நீர்வாயு என்பது தொகுப்பு வாயு எனவும் அழைக்கப்படுகிறது, அதாவது சின்கேஸ். வினையை புரிந்து கொள்ள கார்பன் மோனாக்சைடை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். அதுபோல் ஹைட்ரஜனை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். ஒரு ஹைட்ரஜன் ஒரு கார்பனிடம் சேருகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுடன் சேருகிறது. அதைத் தொடர்ந்து மற்றொரு ஹைட்ரஜனானது இந்த கார்பனுடன் சேருகிறது. விளைபொருளை பொறுமையாக எழுதுவோம். C H three bond C H two bond C double bond O bond H. இதுவே புரோப்பனல், அதாவது புரோப்பியோனால்டிஹைடு. ஆக ஈத்தீன் கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜனுடன் வினைபுரிந்து C H three bond C H two bond C double bond O H என்ற வாய்பாடுடைய புரோப்பனலை தருகிறது. இந்த வினையே ஆக்சோ செயல்முறை என அழைக்கப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பொது தேர்வு கேள்வியான ஃபிஷர் ட்ரோப்ஸ் தொகுப்பு முறையை பற்றி குறிப்பு வரைக.
ஃபிஷர் ட்ரோப்ஸ் தொகுப்பு முறை. கார்பன் மோனாக்சைடை ஹைட்ரஜனுடன் சேர்த்து ஐம்பது வளிமண்டல அழுத்தத்துக்கும் குறைவான அழுத்தத்தில் உலோக வினைவேக மாற்றி முன்னிலையில் ஐநூறு முதல் ஏழ்நூறு கெல்வின் வெப்பநிலையில் வினைப்படுத்தும் போது நிறைவுற்ற மற்றும் நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்கள் உருவாகும் வினையே ஃபிஷர் ட்ரோப்ஸ் தொகுப்பு முறை ஆகும். முதல்ல உலோக வினைவேக மாற்றினா என்ன? வினைவேக மாற்றினா என்னன்னு நீங்க கீழ் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. இது ஒரு வேதிப்பொருள் வினையின் வேகத்தை மாற்றி அமைக்கும். ஃபிஷர் ட்ரோப்ஸ் தொகுப்பு முறையை பொறுத்தளவில் உலோக வினைவேக மாற்றிகளாக இரும்பு, கோபால்ட், ருத்தீனியம் போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு சில நேரங்களில் நிக்கலும் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ உலோக வினைவேக மாற்றினா என்னன்னு நீங்க புரிஞ்சுட்டு இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைவுற்ற மற்றும் நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்னா என்ன? இதுவும் நம்ம கீழ் வகுப்புல படிச்சது தான். ஹைட்ரோ கார்பன்கள் alkane C N H two N plus two, இது நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன். கார்பன்களுக்கிடையே ஒற்றை பிணைப்பு கொண்ட கரிம சேர்மங்கள். அடுத்து நீங்க பார்க்குறது alkene C N H two N, alkyne C N H two N minus two. இவை இரண்டுமே நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்கள். நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பனை எவ்வாறு ஃபிஷர் ட்ரூப்ஸ் தொகுப்பு முறையின் மூலமாக நாம் பெறலாம்? கார்பன் மோனாக்சைடை ஹைட்ரஜனுடன் சேர்த்து ஐநூறு முதல் ஏழுநூறு கெல்வின் வரை வெப்பப்படுத்தும் போது வினைபுரிந்து alkane C N H two N plus two மற்றும் நீரை கொடுக்கிறது. இந்த வினையின் மூலமாக என்ன தயாரிச்சிருக்கிறோம்? ஆல்கேன் தயாரிச்சிருக்கிறோம். இந்த ஆல்கேன் என்பது நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன். இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம சமன் செய்வோம். ஆல்கேன் வாய்ப்பாட்டில் சிஎன் உள்ளது, எனவே கார்பன் மோனாக்சைடு முன்னாடி என். ஸோ கார்பன் மோனாக்சைடில் என்ஓ உள்ளது, எனவே நீருக்கு முன்னாடி என். ஸோ ஹைட்ரஜனை பேலன்ஸ் செய்யும் பொழுது ஹெச் டூ மூலக்கூறுக்கு முன்னாடி டூ என் பிளஸ் ஒன்று போட்டணும். இப்போ சமன்பாடு சமன் செய்யப்பட்டு இருக்கும். இதுதான் ஆல்கேன், இது நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன் என்பது நாம் அறிந்தது தான் இல்லையா? மேற்கண்ட சமன்பாட்டில் n is equal to ரெண்டு என்று பிரதியிடும் பொழுது two C O five H two gives C two H six plus two H two O என்ற சமன்பாடு கிடைக்கிறது. ஈத்தேன் என்பது ஒரு நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன். அப்போ நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பனை எவ்வாறு ஃபிஷர் ட்ரோப்ஸ் முறையில் தயாரிப்பது நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்தது நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்னா ஆல்கேன், ஆல்கைன் இல்லையா? கார்பன் மோனாக்சைடானது ஹைட்ரஜனுடன் சேர்ந்து C N H two N plus two மற்றும் நீரை கொடுக்கிறது. இவ்வாறு பெறப்பட்ட இந்த சேர்மமானது ஆல்கீன் அல்லவா? அது எந்த வகையை சார்ந்தது? நிறைவுறா ஹைட்ரோ கார்பன் வகையை சார்ந்தது. இந்த சமன்பாட்டை பேலன்ஸ் பண்ணுவோம். ஆல்கீன்ல சிஎன், எனவே கார்பன் மோனாக்சைடு முன்னாடி என், என்ஓ, எனவே நீருக்கு முன்னாடி என். தேர்ஃபோர் ஹைட்ரஜன் சமன் செய்ய ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கு முன்னாடி டூ என். சமன்பாடு சமன் செய்யப்பட்டு விட்டது. எடுத்துக்காட்டு, மேற்கண்ட சமன்பாட்டில் n is equal to ரெண்டு என பிரதியிடும் பொழுது two C O four hydrogen gives C two H four, இது ethene plus two H two O கிடைக்கிறது. இதில் ஈத்தீன் என்பது நிறைவுறா ஹைட்ரோ கார்பன். இந்த ரெண்டு கார்பன்களுக்கிடையே இரட்டை பிணைப்பு காணப்படும். எனவே தான் இது நிறைவுறா ஹைட்ரோ கார்பன் சொல்றோம். ஆக இன்றைய வீடியோவிலே ஃபிஷர் ட்ரோப்ஸ் தொகுப்பு முறை, அந்த முறையின் மூலமாக எவ்வாறு நிறைவுற்ற மற்றும் நிறைவுறா ஹைட்ரோ கார்பன்களை தொகுப்பது என்பதை நாம் அறிந்து கொண்டோம்.
கேள்வி எண் ஆறு, கார்பன் மோனாக்சைடின் வடிவமைப்பை வரைக. கார்பன் மோனாக்சைடில் கார்பன் மற்றும் ஒரு ஆக்சிஜன் உள்ளது. கார்பன் அணுவினுடைய அணு எண் ஆறு. இதன் எலக்ட்ரான் அமைப்பு one s two, two s two, two p two. ஆக கார்பனின் இணைதிற எலக்ட்ரான்கள் நான்கு. கார்பன் மோனாக்சைடில் ஒரு ஆக்சிஜன் உள்ளது. இதன் அணு எண் எட்டு. ஆக்சிஜனின் எலக்ட்ரான் அமைப்பு one s two, two s two, two p four. ஆக்சிஜனின் இணைதிறன் கூட்டில் ஆறு எலக்ட்ரான்கள் உள்ளன. இதை நினைவில் கொண்டு கார்பன் மோனாக்சைடின் வடிவமைப்பை பதினொன்றாம் வகுப்பில் கற்ற லூயிஸ் வடிவமைப்பு நினைவுபடுத்தி அமைப்போம். கார்பன் மோனாக்சைடு ஆக்சிஜனை சுற்றி ஆறு எலக்ட்ரான்களை புள்ளிகளாக இடுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அதுபோல கார்பனை சுற்றி நான்கு இணைதிறன் எலக்ட்ரான்களை அமைத்துக் கொள்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே காணப்படுகின்ற இந்த இரண்டு இணை எலக்ட்ரான்களை இரண்டு பிணைப்புகளாக அமைத்துக் கொள்வோம். இதுவே கார்பன் மோனாக்சைடினுடைய அமைப்பு. கார்பன் மோனாக்சைடினுடைய உடனிசைவு அமைப்புகளை தெரிந்து கொள்வோம். ஆக்சிஜன் மீது காணப்படுகின்ற இந்த தனித்த இரட்டை எலக்ட்ரான்களில் ஒன்று கார்பனுக்கு வழங்கும் பொழுது கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே மூன்றாவது பிணைப்பு உருவாகிறது. ஆக்சிஜன் தன்னிடமிருந்த எலக்ட்ரானை கார்பனுக்கு வழங்கிய காரணத்தினால் ஆக்சிஜன் மீது பிளஸும் கார்பனின் மீது மைனஸ் இட்டு அமைக்க வேண்டும். இதுவே கார்பன் மோனாக்சைடின் உடனிசைவு அமைப்பு. இதுபோல கார்பன் மோனாக்சைடில் கார்பனிடம் காணப்படுகின்ற இந்த தனித்த இரட்டை எலக்ட்ரான்களில் ஒன்று ஆக்சிஜனுக்கு வழங்கப்படும் பொழுது உருவாகின்ற உடனிசைவு அமைப்பு கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே மூன்றாவது பிணைப்பாக அமைகிறது. கார்பன் தன்னிடமிருந்த எலக்ட்ரானை ஆக்சிஜனுக்கு வழங்கிய காரணத்தினால் ஆக்சிஜன் மீது மைனஸும் கார்பன் மீது பிளஸும் இட்டு எழுத வேண்டும். ஆக இதுவே கார்பன் மோனாக்சைடின் வடிவமைப்பு. கார்பன் மோனாக்சைடு நேர்கோட்டு அமைப்பை பெற்றுள்ளது. கார்பன் மோனாக்சைடில் கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே மூன்று எலக்ட்ரான் இரட்டைகள் பங்கிடப்படக்கூடிய காரணத்தினால் கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே முப்பிணைப்பு உருவாகிறது. இந்த பிணைப்பினுடைய நீளமானது ஒன்னு புள்ளி ஒன்னு ரெண்டு எட்டு ஆங்ஸ்ட்ராம். ஏழாவது கேள்வி, கார்பன் மோனாக்சைடின் பயன்கள் யாவை? பாயிண்ட் நம்பர் ஒன், ஹைட்ரஜன் மற்றும் கார்பன் மோனாக்சைடின் சம மோலார் கலவை நீர்வாயு என்று அழைக்கப்படுகிறது. அதுபோல கார்பன் மோனாக்சைடு மற்றும் நைட்ரஜனின் சம மோலார் கலவை உற்பத்தி வாயு என அழைக்கப்படுகிறது. இவை தொழிற்சாலைகளில் எரிபொருள்களாக செயல்படுகின்றன. இரண்டு, கார்பன் மோனாக்சைடு ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணி. சற்று முன்தான் பார்த்தோம், ஃபெர்ரிக் ஆக்சைடை கார்பன் மோனாக்சைடு ஒடுக்கி இரும்பாக மாற்றுகிறது.
இதுவே கார்பன் மோனாக்சைடு ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணிக்கான உதாரணம். இது உலோக ஆக்சைடுகளை உலோகங்களாக ஒடுக்குகிறது. மூன்று, கார்பன் மோனாக்சைடு ஒரு சிறந்த ஈனியாகும். இது இடைநிலை உலோகங்களுடன் இணைந்து உலோக கார்பனைல் சேர்மங்களை தருகிறது. எடுத்துக்காட்டாக நிக்கல். நிக்கல் ஒரு இடைநிலை உலோகம். இது கார்பன் மோனாக்சைடுடன் சேர்ந்து N I C O four என்ற அணைவு சேர்மத்தை கொடுக்கிறது. இதில் கார்பன் மோனாக்சைடு தன்னிடம் உள்ள பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான் இணையை நிக்கலுக்கு வழங்குகிறது. இதனால் தான் கார்பன் மோனாக்சைடு ஈனி என அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு nickel tetra carbonyl N I C O four ice. ஆக கார்பன் மோனாக்சைடு அணைவு சேர்மங்களில் கார்பனைல் என அழைக்கப்படுகிறது. இந்த கார்பனைல் தொகுதியானது தன்னிடம் உள்ள எலக்ட்ரான் இணையை நிக்கலுக்கு வழங்கி ஈதல் சகப்பிணைப்பை உண்டாக்கி அணைவு சேர்மங்களை உருவாக்குகிறது. இந்த அணைவு சேர்மத்தில் நிக்கலின் ஆக்சிஜனேற்ற எண் பூஜ்ஜியம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.